வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் பார்க்குறச்ச மார்க்கெட் நியர்லி ஐம்பது பாயிண்ட் டவுனு. பேங்க் நிஃப்டியை பிடிச்சி மேலே இழுத்துட்ருக்குறாங்க. அது இழுக்குமா இழுக்காதான்னு தெரியாது. ரூபாய் எண்பத்தி ஆறு எங்கே எங்கேன்னு தேடிட்டு இருக்குது. அந்த சமயத்தில் ஆர்பிஐ டாலர் சப்ளை ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சுலேருந்து எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் ரூபா தத்தளிச்சிட்டு இருக்குது. இது வரைக்கும் நூறு பில்லியன் டாலர் வெளில போயிருக்கு இந்த வருஷம். அதை விடுங்க, இன்றைக்கி முக்கிய செய்தி சொல்கிறேன். அம்மையாருக்கு எஸ்டிடி டேக்ஸ் போடணும், ஜே வெள்ளைக்காரனுக்கு லாபம் வேணும், புரோக்கருக்கு காசு வேணும். செபி ஃபைனெல்லாம் போட்டுடுச்சு. என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஜெயின் ஸ்ட்ரீட்டை பற்றி ஒரு திடுக்கிடும் தகவல். என்னப்பா வாத்தியாரே, நாலாயிரத்தி ஐநூறு கோடி தானே ஃபைன், இந்தா அப்படி நாலாயிரத்தி ஐநூறு கோடி வச்சுக்க அப்படின்னு கொடுத்துட்டு ஃபைனை கட்டியாச்சு. இப்போ திரும்பி மங்காத்தா ஆடலாமா? வா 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 வா, லைசன்ஸ் கொடு, நாலாயிரத்தி ஐநூறு கோடி இருக்கு பாரு உங்கள் பேங்க்கில், எடுத்துக்க, ஓடி போயிடு, இதுதானே ஃபைன் வச்சுக்கோ, கோர்ட்டில் கேஸ் போட்டு அதை வாங்கிக்கிறேன், இன்றைக்கி நான் மங்காத்தா ஆட விடு. நாலாயிரத்தி ஐநூறு கோடி கட்டிட்டா நான் மங்காத்தா ஆடலாமா? சரி கட்டிட்டேன்ப்பா, மங்காத்தா ரெடி அப்படிங்கிறாங்க. செபி என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாம். பேப்பரில் வந்த நியூஸ் எல்லாம் பார்த்தா, சரி நாலாயிரத்தி ஐநூறு கட்டிட்டல்ல, எல்லாம் வந்துடுச்சாப்பா கிட்டு கணக்கில், ஓகே ஸ்டார்ட் மியூசிக் அப்படின்னு சொல்ல போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. தெரியல நம்மளுக்கு. அப்படி ஸ்டார்ட் மியூசிக்னால் எப்படின்னா, இன்னொருத்தன் திரும்பி ஏதாவது ஒரு யூடியூப்பில் buy buy I give option strategy அப்படின்னு strategy put call call put அப்படின்னு சொல்லுவார். உடனே ஒரு லேடி சொல்லுவாங்க. உடனே நம்ம ஓடி போய் ஜீரோ டாலர் கொடுத்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் ஆப்ஷனை கட்டிட்டு உடனே பை செல் செல் பைன்னு ஆரம்பிக்கணும். அப்படியே வந்து பேங்க்கும் வந்து உங்களுக்கு பர்சனல் லோன் கொடுப்பான். அந்த பர்சனல் லோனை வாங்கி நம்ம ஹாப்பியாக மங்காத்தா ஆடலாம். கூட அந்த எதிரில் ஆடுறதுக்கு ஆள் இல்லை சீட்டாத்துக்குன்னா ஜே ஜெயின் ஸ்ட்ரீட் வந்துட்டான். ஜெயின் ஸ்ட்ரீட்டுக்கு ஆர்பிஐ வெளியில் பணத்தை எடுத்துன்னு போகிறதுக்கு ரூட்டும் போட்டு கொடுத்துட்டான். என்ன ஸ்கீம் பாருங்கள். அம்மையாருக்கு டேக்ஸ், ஆர்பிஐ டாலர் விற்பான், வெள்ளைக்காரன் காசு எடுத்துகிட்டு போவான். கஷ்டப்பட்டு ஏழு மாதம் கழிச்சு, ஏழு மாதத்துக்கு முன்னாடியே அவனும் சொன்னான், இப்போ தான் பிடிச்சிருக்குதான். ஃபைன் கட்டிட்டால் அவனை திரும்பி விட போகிறாங்களா இல்லையான்னு தெரில. இல்லாட்டா இன்னும் நாலஞ்சு பேர் இருக்கிறான் பார்க்கறதுக்கு. எப்படி ஸ்கீம் பாருங்கள். ஆல்ரெடி காசு இல்லாதவன்ட்டேன்னு காசை எடுத்து பேக்கெட்டில் போட்டுன்னு போகிறதுக்கு ஸ்கீம். ஜெயின் ஸ்ட்ரீட் என்ன, அவன் எவ்வளோ காசு பண்ணியிருந்தா நாலாயிரத்தி ஐநூறு கோடியை கட்டிட்டேன் பாஸ், திரும்பி லைசன்ஸ் கொடுங்க பாஸ், நானும் மங்காத்தாட ஓடி வரேன் பாஸ் அப்படின்னு சொல்லுவான்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி நான் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்லலை. இப்போவாது ஆப்ஷன்ஸ் ஃபியூச்சர்ஸ் நிறுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் நிறுக்க சொல்லுங்கள். ஏன்னா இதில் உங்களை தவிர மிடில் கிளாஸ் தவிர மற்றவனுக்கு எல்லாருக்கும் பிஸ்னஸ்.
பேங்க்குக்கு வட்டி, அம்மையாருக்கு டேக்ஸ், புரோக்கருக்கு பிஸ்னஸ், எக்ஸ்சேஞ்சுக்கு பிஸ்னஸ், செபிக்கும் பிஸ்னஸ். நீங்கள் மட்டை பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு நான் கொடுக்குற வார்னிங். சரி, இந்த வார்னிங்கை கொடுத்தாச்சு. இப்போ நம்ம மற்ற செய்திக்கு போவோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு செய்தி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு. சரிப்பா, எங்களால் பேங்க்கை தான் ஒழுங்காக நடத்த முடியல, க்ரோத்து தான் காட்ட முடியல, ஏதோ இந்த ஹெச்டிஎஃப்சியை தெரியாமல் முழுங்கிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் கார் லோனை விற்றோம், பர்சனல் லோனை விற்றோம், கிரெடிட் கார்டு லோனை விற்றோம். இதெல்லாம் விற்று கிரெடிட் டெபாசிட்டை நைன்ட்டி ஃபைவ் ஆக்கியிருக்கிறோம். இன்னும் எயிட்டி ஃபைவ் ஆக்கினா தான் நம்ம வந்து ஐசிஐசிஐயோட கம்பேர் பண்ண முடியும். சரி, இப்போ என்ன பண்ணலாம், கவனத்தை திருப்பன்னு. அந்த லீலாவதி பையன் வேறு அந்த ஜ சசிதர் மேலே கேஸை போட்டான். சுப்ரீம் கோர்ட்டில் போய் குவாஷ் பண்ணுனா முடியாதுன்ட்டான் சுப்ரீம் கோர்ட்டு. சரி, அதை தான் குவாஷ் பண்ண முடியலையா. அப்புறம் நாலு பேர் என்ன பண்ணிட்டான், எஃப்டிக்கு அகேன்ஸ்டாக ஏதோ கூதலாக பண்ணி என்ஆர்ஐ எஃப்டிக்கு ஏதோ விற்கக்கூடாத ப்ராடக்டை கடன் கொடுத்து விற்றுட்டீங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி இஓடபிள்யூவில் கேஸ் அட்மிட் ஆகிடுச்சு. இதெல்லாம் ஒரே நெகட்டிவ் நியூஸாக வருது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து ஒரு டப்புன்னு எடுத்து ஒரு போனஸ் இஷ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கிறாங்க. ஜூலை பத்தொன்பதாம் தேதி மீட்டிங், போனஸ் இஷ்யூ வரும். நம்மளாம் பழைய காலத்தில் எழுநூறுவாய்க்கு கன்சிடர் பண்ணி வெயிட்டிங்கில் இருக்கிறோம். One is to one bonus கொடுத்தா முந்நூற்றம்பது ரூபா விலை ஆகும். ஓடி போய் விலை விழுந்துருச்சுன்னு கன்சிடர் பண்ணாதீங்க, ஃபண்டமெண்டல்ஸ் மாறாது. இந்த ஹெச்டிபியை வந்த அன்றைக்கே கழட்டி விட்ருங்க பாஸ் அப்படின்னு நம்ம சொன்னோம். நீங்கள் எல்லாம் சந்தேகமாக பார்த்தீங்க. ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் டவுன். ஸோ இதனால தான் ஹெச்டிபியை கழட்டி விட்ருங்கன்னு. உங்களுக்கு ஹெச்டிபி தான் வச்சுக்கணுன்னா ஹெச்டிபி இந்த சைடு விற்றுட்டு அந்த சைடு ஹெச்டிஎஃப்சி பேங்க் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ஓலா பற்றி. ஓலா சோலா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மார்னிங் கான்டெக்ஸ்ட்டாக ஒரு டீட்டெயில்டாக ஆர்டிக்கல் வந்திருக்கு. ஃபைனான்ஷியல் இன்ஜினியரிங் பண்ணி, அதான் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்லாம் பண்ண முடியல அவரால், ஃபைனான்ஷியல் இன்ஜினியரிங் பண்ணி ரிசல்ட்ஸை கொஞ்சம் பெட்டராக காமிச்சு நாங்கள் வந்து கம்பேக் பண்ணிட்டோம்னு சொல்லி ஸ்டாக் விலையை முப்பது பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. இதே எவனாவது புரோக்கர் சொன்னால் நம்மளும் போய் அங்கே வாங்கினோன்னு வைங்க, அங்கேருந்து அதிபாதாரத்தில் க பொத்துன்னு விழுந்துடும். ரிசல்ட் என்ன? Turn over fifty percent drop, bike விற்றது ஃபிஃப்டி பர்சன்ட் ட்ராப்பு. ஓலாக்கே திரும்பி நம்ம விற்ற பைக்கு எவ்வளோன்னு தெரியல. மகாராஷ்டிராவில் ஐநூறு கடை, நானூற்றம்பது கடையில் முந்நூறு கடை, நானூற்று நானூறு கடையை மூடுன்ட்டாங்க. அது மட்டும் இல்லை, பிஸ்னஸுக்குன்னு ஒருத்தன் வந்து சீஃப் பிஸ்னஸ் ஆஃபீஸர் சேர்ந்தவன் ஓடி போட்டான். பல மேனேஜ்மெண்ட் டாப் மேனேஜ்மெண்ட் ஓடி போயிட்டான். இது அதுதான் மேட்டர். ஒரே ப்ராடக்ட்டு, ப்ராடக்டில் ப்ராப்ளமு, சர்வீஸில் ப்ராப்ளமு, எதுக்கும் தீர்வு இல்லை. பிஆர் மிஷினரி பக்காவாக வேலை செய்யுது. எவ்வளோ நாளைக்கு கஜானாவில் பணம் இருக்கோ அது வரைக்கும் ஓடும். கஜானாவில் பணம் குறைஞ்சிக்கிட்டே வரும்னு ஆடிட்டரும் சொல்லிட்டான். இப்போ எந்த பேங்கெல்லாம் லோன் கொடுத்ததோ அவன்லாம் பாவம்.
ஸோ பேங்க்குக்கு ப்ராப்ளம், பேங்க்குக்கு நஷ்டம், இதுதான் நடக்குது. ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி ஃபார்மா கம்பெனிக்கெல்லாம் நான் ஸ்பெஷல் டேரிஃப் போட போகிறேன் அப்படின்னு ட்ரம்ப் பாகவதர் சொல்லியிருக்கிறார். இதுதான் ட்ரம்ப் பாகவதரோட செய்தி. ட்ரம்ப் பாகவதர் பின்னாடி வருவோம். இல்லை, இவன் என்ன சொல்லிட்டான்னா, நம்ம ஜைடஸ் ஆர்த்தரைட்டிஸும் மென்ஸ்ட்ரூரல் பெயினுக்கும் பெயின் ரிலீஃப் கொடுக்குற ட்ரக்கு, அது பெயின் ரிலீவர் ட்ரக்கு அமெரிக்காவில் ஆஃபர் இது கிடச்சிருச்சு, அப்ரூவல் கிடச்சிருச்சு, அவன் பாட்டுக்கு விற்க போகிறான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃபார்மா வீக்காக இருக்கும். டேக்கோ பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். டேக்கோனா என்ன? ட்ரம்ப் அகெயின் சிக்கன்ஸ் அவுட் அப்படின்னு. இது வந்து இம்பார்ட்டண்ட்டான செய்தி. பட் இதுலேருந்து என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, ஓவராலாக மார்க்கெட்டுங்கிறது பயங்கரமாக ஃபார்மாவாக அடிக்கும் லீடிங் அப் டு ஆகஸ்ட்டு. ஏதாவது நம்மளுக்கு ரொம்ப சீப்பாக கிடச்சிதுன்னா நம்ம வந்து பொறிக்கிறதுக்கு வாய்ப்பு. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா என்ன செய்தின்னா, அமெரிக்காவில் வந்து இன்ஃப்ளேஷன் ஏறிடுச்சு. Two point nine two point seven விதவிதமான ஃபிகர்லாம் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் சாப்பாடு விலை ஏறிடுச்சு, டீசல் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு. அது மட்டும் இல்லை, ஓவராலாக கோர் இன்ஃப்ளேஷனும் ஏறிடுச்சு. ஆனால் இந்த கோர் இன்ஃப்ளேஷன் கம்மியாக ஏறினதுக்கு என்ன காரணம்னா, கார் விலை ஃபாஸ்ட்டாக ஏறலை, யூஸ்டு கார் விலை இன்னும் ஃபாஸ்ட்டாக ஏறலைன்னு. அது கவலைப்படாதீங்க, ஒரு தலைவன் இருக்கிறான்னு ட்ரம்ப் பாடியிருக்கான் பாட்டு. என்னென்னா, இந்த ஜூலை மாதம் முடிஞ்ச அப்புறம்தான் அடுத்த மாதத்துலேருந்து அந்த காரோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இம்பேக்ட் வரும். குப்புன்னு ஷுவராக twenty five percent used car விலையும் ஏறும். அதனால் இன்ஃப்ளேஷன் டெஃபினட்டாக ஏறும். இந்த மந்த் எண்ட் நடக்கிற மீட்டிங்கில் கட்டு ரொம்ப கஷ்டம். வந்தாலும் பாயிண்ட் டூ ஃபைவ் கட்டு. ரியல் கட்டு செப்டம்பரில் தான் வாய்ப்புங்கிறாங்க. அதுக்குள்ளே இன்ஃப்ளேஷன் குபு குபு குபுன்னு ஏறிடுச்சுன்னா ப்ராப்ளம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் மேக்ஸிமம் ஒரு கட்டு வரலாம் ஜூலையா, இப்போ எண்ட் ஆஃப் ஜூலையா செப்டம்பரான்னு. அதனால் மார்க்கெட் மூவ் ஆச்சுங்கிறாங்க. மார்க்கெட்லாம் அதனால் மூவ் ஆகலை, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் தான் மூவ் ஆக போயிருக்குது. இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் மூவ் ஆகுறதுனால ஒரு கிழமை பாவம் ஒமாஹாவில் உட்காந்துட்டு இருக்கிறான். அவன் பார்த்து பாண்டு பாண்டாக வாங்கினதுனால அமெரிக்கா அங்கிள் சாமுக்கு கடன் கொடுத்த சந்தோஷத்தில் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு வட்டியை. ஸோ அமெரிக்காவில் short term rates, long term rates எல்லாமே மேலே ஏறி இருக்குது. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது, விலைவாசி ஏறிடுச்சு. இப்போ ஒரு மை மின்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். வெறும் லார்ஜ் கேப்பு வைர ஊசியாக நீங்கள் வாங்கியிருந்தால் என்ன இருக்கும்? மூணு வைர ஊசியை பற்றி அவர் பேசுகிறார். ஒன்று டிசிஎஸ்ஸு, இன்னொன்று வந்து ஹிந்துஸ்தான் யூனிலீவர், இன்னொன்று ஏஷியன் பெயிண்ட்ஸு. இது மூணுத்தையும் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா எஃப்டி ரிட்டர்ன் கூட வந்திருக்காதுன்னு சொல்கிறாங்க. இதில் நெஸ்லே, நீங்கள் எதெல்லாம் சேர்த்துக்கலாம்னா நெஸ்லே சேர்த்துக்கலாம், பிடிலைட் சேர்த்துக்கலாம், இது மாதிரி பல ஸ்டாக் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காமன்னா விலை ஆல்ரெடி ரொம்ப ஹையாக இருக்கும், வைர ஊசி.
அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த வைர ஊசியெல்லாம் கன்சிடர் பண்ணாதீங்கன்னு. நான் மட்டும்தான் சொல்கிறேன்னா நியோல் டாட்டாவும் சொல்கிறாரு. நியோல் டாட்டா என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு ட்ரெண்டோட போர்டு மீட்டிங்கில் பேசியிருக்கிறாரு. அப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வருஷம் வருஷம் இருபத்தஞ்சி பர்சன்ட் க்ரோத்தெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க பாஸ், இதெல்லாம் அப்நார்மல், எவ்ரி ஃபோர் இயர்ஸ் சேல்ஸ்லாம் டபுள் ஆகாது, ஏதோ பிஸ்னஸ்ஸு பிராண்டிங் ஸ்டார்டிங்கில் குப்புன்னு ஏறிச்சு, அது மாதிரி டெய்லி ஏறும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நம்ம தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம உஷாராக நம்ம தான் ஹிண்ட்டை கொடுத்துக்கணும். ஆல்ரெடி ஒரு நாற்பது பர்சன்ட் டவுன் ஆன ட்ரெண்ட்டு இன்னும் பல பர்சன்ட்டு டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ட்ரெண்ட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது இன்னொரு பெரிய செய்தி, ஹீரோ மோட்டார்ஸு. அவர் பாவம் இப்போ தான் எக்ஸ்போர்ட்டே பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. லாட்டின் அமெரிக்காலேயே தடவின்னு இருக்கிறாரு. Bajaj more than sixty percent அவங்களோட டேர்ன் ஓவர் இம்போர்ட்ல எக்ஸ்போர்ட்ஸ்லேன்னு வருது. இப்போ ஹீரோ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் ஏன் லாட்டின் அமெரிக்கா ஆப்பிரிக்காலலாம் விற்கணும், நான் வேறு லெவல், நான் ஸ்பெயின் ஜெர்மனி அது மாதிரி வெஸ்டர்ன் யூரோப்பில் தான் விற்பேன், அங்கே எங்கள் சேல்ஸ் ரொம்ப குபு குபு குபுன்னு ஏறுது. ஆனால் இப்போ நான் வெஸ்டர்ன் யூரோப் போயிட்டு வந்தபோது கேடிஎம் பைக் பார்த்தேன், அது பஜாஜ்து. என்ஃபீல்டு மோட்டார் சைக்கிள் பார்த்தேன். நான் பைனாக்குலரால் தேடினாலும் ஹீரோ மோட்டார் ஒன்றும் இல்லை. ஆனால் மார்க்கெட் ஏறுது. நம்ம அதை ரொம்ப சீப்பாக கன்சிடர் பண்ணியிருந்தோம் ஒரு காலத்தில். நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இன்னும் எக்ஸிட் கன்சிடர் பண்ணுற மாதிரி நியூஸ் இல்லை. பட் இதை நம்பி இப்போ என்ட்ரி மாக்காதீங்க. என்ட்ரிக்கு இருந்த உங்களுக்கு டைம் ஸ்பேஸ் இருந்தபோது Money Pechu சேனலில் சொன்னோன்னு மறந்துடாதீங்க. கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. விஷ்ணு வேறு அதை கன்சிடர் பண்ணோம், கஷ்டப்பட்டு கன்சிடர் பண்ணால் ஏன்னா விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. சுமிட்டோமோ கார்பரேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்பிஐ இன் பிரின்சிபல் எங்களுக்கு சொன்னாலும் அஃபிஷியலாக எங்களுக்கு இன்னும் லெட்டர் கொடுக்கல, நாங்களும் எஸ் பேங்கும் பேசி கொண்டு இருக்கிறோம், எங்கள்கிட்ட பணம்லாம் நாங்கள் ரைஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறோம், ஜூட் அப்படின்னு ஆர்பிஐ சொன்னால் உடனே ஓடி போய் காசு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவிலேருந்து ஒரு டெலிகேஷன் போய் ஒயிட் ஹவுஸ் வாசலில் தபமாய் தபம் இருந்துட்டு இருக்காங்க. எங்கேயாவது ட்ரம்ப் உள்ளே விட்டாருன்னா நம்ம இந்த இண்டோ யூஎஸ் டீலில் கையெழுத்து வாங்கிட்டு நம்ம ஓடி வந்துடலான்னு. அது எவ்வளோ நாளைக்கு தபமாக தபக்காக்க போகிறாங்கன்னு தெரில. ட்ரம்ப் அதை விட்டுட்டு இந்தோனேசியாவோட நாங்கள் டீல் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வரைக்கும் ஒன்றும் செய்தி வரல. பட் இதில் எனக்கு என்ன மெயினாக பார்க்கணுன்னா, Europe European Union, China, Japan இதோட ஒன்றும் பெருசாக டீல் வரல. ஸ்காட்டி பெசன்ட் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியல, காது கேட்கல, வாய் பேசவும் முடியலன்னு நினைக்காதீங்க, வாய் மட்டும் பேசுகிறீங்க, கண்ணும் காதும் வேலை செய்யலை. நாங்கள் சைனாவோட நிறைய பேசிகிட்டு இருக்கிறோம், சைனா வந்து உள்ளே விட்றேன்னு சொல்லியிருக்கிறான். அது உண்மையாக இருக்கும்னு நான் ஏன் ஃபீல் பண்ணுறேன்னா, சைனாவுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. என்விடியாலேருந்து சிப்பை கொஞ்சம் மெதுவாக ஒரு பத்து சிப்பை மட்டும் சைனா வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஏஎம்டிட்டியும் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் சிப்பெல்லாம் கொஞ்சம் அங்கே சப்ளை பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு. இதுதான் டாக்கோ ட்ரம்ப்புங்கிறது. ஆய் ஊயின்னு பேசிட்டு பெல்ட்டி அடிச்சிட வேண்டியது. இப்போ பாருங்கள், யுக்ரைன்லையும் பெல்ட்டி அடிச்சிட்டாரு.
மெட்டீரியல் யுக்ரைனுக்கு திரும்பி நாங்கள் ஆயுதம்லாம் சப்ளை பண்ணுறோன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதுக்கு நான் காசு வந்து யூரோப்பியன் யூனியன்ட்டேன்னு பிடிக்கிப்பேன், ஆனால் சப்ளை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த கன்ஃபியூஷன் கண்டினியூ ஆகுது. அப்படியே பேட்டட் பிரெத்தோட வெயிட் பண்ணுறோம். பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் வந்த ஃபஸ்ட்டு இந்த குவார்ட்டர் ரிசல்ட்ஸு இன்னும் நம்பிக்கை நட்சத்திரமாக ஒன்றும் இல்லை, கட்டத்தில் இருக்குன்னு தெரியறது மார்க்கெட்டு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி ரிசல்ட்ஸ் நிறைய வந்திருக்குது, அது இங்கே பேசி அர்த்தம் கிடையாது. இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு எல்லாமே ஸ்ட்ரகிளில் இருக்குது. இந்தியாவோட டாப் டென் ஐபிஓஸில் ஒரு ஐபிஓ வரப்போகுது. ஆஸ் யூஷுவல் அதை வெல் லெஃப்ட் விட்ருங்க. இந்த ஐபிஓ வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ப்ருடென்ஷியல் அவங்களோட ஒரு ஸ்டேக் போர்ஷனை விற்க போகிறாங்க. அதை வந்து மார்க்கெட் வாங்கட்டும்னு விட்டுருக்காங்க. ஆல்ரெடி ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியோட இவங்க பெருசு, மோர் ப்ராஃபிட்டபிள். இவங்க வந்து கொஞ்சம் மணி அந்த டேபிள் விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பத்தாயிரம் கோடி இஷ்யூ வந்து பல மடங்கு சப்ஸ்ட சப்ஸ்கிரைப் ஆகி லிஸ்டிங் பாப் கிடைக்கும்னு நிச்சயமாக தெரியுது. அதனால் உங்களுக்கு லாட்ரியில் உருட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஹாப்பியாக லாட்ரி சீட்டில் நீங்கள் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஷேரை போட்டுக்கோங்க. நேற்று நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி ஸ்பண்டனா ஸ்புத்தியோட போர்டு மீட்டிங் நடந்தது. நேற்று எழுநூற்றம்பது கோடி ரூபா ரைஸ் பண்ண போகிறோம்னு ரீஅஃபர்ம் பண்ணியிருக்காங்க. நானூறு கோடி ரூபாய்க்கு ரைட்ஸ் இஷ்யூ போட போகிறாங்க. எந்த ப்ரைஸில் ரைட்ஸ் இஷ்யூ, என்டைட்டல்மெண்ட் ரேஷியோ எவ்வளோ அப்படிங்கிறத வெள்ளிக்கிழமை சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. என்டைட்டில்மெண்ட் ரேஷியோனால் நான் இவ்வளோ ஷேர் வச்சுருந்தா எனக்கு இவ்வளோ ஷேர் கிடைக்கும்னு அர்த்தம். அதனால் அது தெரிஞ்சாதான் நம்மளுக்கு எப்படி பிரிக்க போகிறாங்கன்னு தெரியுது, என்ன விலையில போட போகிறாங்கன்னு தெரியுது. ஃபியூஷனுக்கு அப்புறம் ரைட்ஸ் இஷ்யூ. இதில் மெயினாக வந்து கெதாரா கேபிட்டல்னு ஒரு கம்பெனி ஸ்டாக் ஹோல்டிங்கு. கெதாரா கேபிட்டலோட எம்டி வந்து ராஜீவன் சஞ்சீவ் பஜாஜோட பிரதர் என்ன பஜாஜ் போர்டில் ஆல்ரெடி இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு இது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன். இன்றைக்கி இதுதான் செய்திகள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.